உண்ணாவிரதம் fasting இருப்பது நல்லதா கெட்டதா? எஸ், மிக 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 நல்லதுங்க. நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்கள் வந்து ரொம்ப சின்ன விஷயங்கள் இல்லை, ரொம்ப பெரிய விஷயம். நம்ம காய்ச்சலுக்கு நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? பயங்கர காய்ச்சல் வந்துருச்சு, உடனடியாக நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னென்னா சாப்பிடாமல் இருக்கணும். அதாவது சாப்பிடாமல் இருந்தாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு, வைரஸ், பாக்டீரியாஸு நம்ம உடம்பே சாப்பிட்டு அதை தூக்கி போட்டுரும். அதுக்கு நமக்கு சில அவகாசம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த அவகாசம் எப்படிப்பட்ட அவகாசம்னா சாப்பிடாமல் இருக்க வேண்டியது. ஸோ இப்படி இருந்துட்டாலே பல வியாதிகளுக்கு அதே தீர்வாக இருந்துடும். ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஜுரமாக இருக்கட்டும், ஆமவாதம் சொல்லக்கூடிய ஆர்த்தைட்டிஸாக இருக்கட்டும், இல்லை நாட்பட்ட ஒரு டிசீஸ், ஸ்கின் டிசீஸாக இருக்கட்டும், சோரியஸாக இருக்கட்டும், இல்லை தலைவலியாக இருக்கட்டும், அண்டு சைனஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம என்ன செய்யணும்? fasting னு சொல்லக்கூடிய உண்ணாவிரதம் இருந்துகிட்டே வந்தாலே பல டிசீஸை நம்ம தூக்கி போடலாம். அதுக்கப்புறம் தாங்க மருந்தும் மாத்திரையும் உணவும் எல்லாமே எடுத்துக்கொள்கிறது.